Radhe Krishna. Jai Bolo Sita Ramachandra Bhagavan ki Jai. Shri Ram Jaya Ram Jaya Jaya Rama. Shri Ram Jaya Rama Jaya Jaya Rama. Jai Bolo Sita Ramachandra Bhagavan ki Jai. Jai Bolo Rashtra Guru Samartha Ramdas Swami ki Jai. Jai Bolo Swarajya Simhasanadipati Chhatrapati Shivaji Maharaj Raje ki Jai. Jai Hind, Bharat Mata ki Jai. அற்புதமான சமர்த்த ராமதாசருடைய வைபவம் நேற்று எனக்கு சொல்ல முடியல, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால. ஆனால் பெரிய பாக்கியம் இன்னைக்கு இது வரைக்கும் சமர்த்த ராமதாச சரித்திரத்தில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு அழகான ஒரு ஹனுமான் ஜோரா இன்னைக்கு கிடைச்சார். ஹைதராபாத்ல கர்வான் அப்படின்ற அந்த இடம், ஜியாகுடே அந்த இடத்துல முசி நதி, அதாவது முச்சுக்குந்த நதின்னு பேர். அந்த நதிக்கரையில இன்னைக்கு அழகான ஒரு தாச மாருதி ஹனுமான சேவிக்கிற பாக்கியத்தை சமர்த்த ராமதாசர் தான் கொடுத்தார். தாச மாருதி ஏன்னு கேட்டா பல இடங்கள்ல சமர்த்த ராமதாசர் வீர மாருதி பிரதிஷ்டை பண்ணுவார். ஒரு கையை தூக்கிண்டு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி சைட் ஃபேஸிங்காக தான் இருப்பார். ரொம்ப சில இடங்கள்ல மட்டும்தான் நம்மளை நேர சுவாமி பார்க்குற மாதிரி இருப்பார். எப்படி நம்ம திருப்பதி பெருமாள் பாண்டுரங்கள்லாம் நேரம் நம்மளை பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் சமர்த்த ராமதாச ஸ்தாபிதம் பண்ண நிறைய ஆஞ்சநேய மூர்த்தி சைடில் வேற எங்கேயோ பார்க்குற மாதிரி இருக்கும். அவளுடைய சைடு ஃபேஸை தான் அந்த மூர்த்திகளுடைய ரூபங்கள் தான் நம்ம பார்ப்போம். இந்த தாச மாருதி நம்மளை பார்த்துண்டு கையை கூப்பிண்டு ஜம்முன்னு இருக்கார். ஒரு 6-7 அடி ஒசரத்துக்கு ஆற்று மணலாலே ஆன ஆஞ்சநேயர். அந்த பாக்கியம் வந்து அங்கே உள்ள இறங்கி அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ள போய் நின்று பார்க்கிற பாக்கியம். அங்க அந்த மூர்த்தியுடைய சாநித்தியத்தினால வந்து ஆண்கள் மட்டும்தான் உள்ள வரலாம், அந்த மாதிரி அந்த இடத்துல வச்சிருக்கா. சமர்த்தராமதாசருடைய எல்லா இடங்கள்லையும் அப்படி கிடையாது. இந்த மூர்த்திக்கு அந்த மாதிரி இது ஸ்திரீகள் பார்க்கறதுக்கு வெளியில ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கு. அந்த ஜன்னல் வழியா அந்த ஆஞ்சநேயரை சேவிக்கலாம். ஆண்கள் மட்டும் உள்ள போய் அழகா கர்ப்பகிரகத்து பக்கத்துல நின்று பார்த்தோம். நல்லா உத்து பார்த்தேன் அவருடைய முக்கியமா அவருடைய பாதம் எல்லாம் கரெக்டா அந்த நாம கடற்கரை மணல் இல்லாட்டி ஆற்று மணல்ல அப்படி குமிச்சு வச்சு ஒரு கால் மாதிரி டிசைன் போட்டால் அப்படி இருக்கும், அப்படியே தான் இருக்கார். ஆற்று மணலால நின்றுண்டிருக்கும்படியாக சமர்த்த ராமதாசர் உண்டாக்கின மூர்த்தி இந்த மூர்த்தி. முச்சுக்குந்த நதிக்கரையில அவ்வளவு அழகான ஒரு தாச மாருதி. அவருக்கு குங்குமப்பூவும் சந்தனமும் கலந்து அதுதான் உடம்பு முழுக்க அழகா பூசி விட்டுருக்கா. மற்ற இடங்கள் எல்லாம் செந்தூரம் தான் பூசுவா. நான் டாக்லி ஹனுமான் இவாளெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த ஹனுமான் அவ்வளோ ரொம்ப அழகா இருந்தார். நல்லா மீசையெல்லாம் வச்சுட்டு ஜம்முன்னு விசேஷமான ஒரு மாருதி இவர். இன்னைக்கு அவருடைய தரிசனம் பாக்கியம் கிடைச்சது. அது கேசவ சுவாமி அவருடைய சமாதிக்கு போகும்பொழுது இந்த மாருதியினுடைய தரிசனம் வாய்ச்சது. கேசவ சுவாமி தான் சமர்த்தராமதாசருடைய பஞ்சாயதனத்துல ஒருத்தர். ரங்கநாத சுவாமி, கேசவ சுவாமி, ஜெயராம் சுவாமி, ஆனந்த மூர்த்தி, இப்படி 4 பேர் கூட சமர்த்த ராமதாசர். இன்னைக்கு அப்படி ஒரு பாக்கியம். அந்த ஆஞ்சநேய மூர்த்தி நிஜமாவே இன்னைக்கு ஆகர்ஷணத்தோட நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். கேசர்னா குங்குமப்பூ, குங்குமப்பூவும் சந்தனமும் கலந்துதான் அவர் உடம்ப முழுக்க அழகா அவருக்கு பூசுறா. அதனால கேசரி மாருதி, கேசரி ஹனுமான் அப்படின்னு அவருக்கு திருநாமம். ரொம்ப விசேஷம் சமர்த்த ராமதாசர். அதுலதான் நம்ம ரங்கநாத சுவாமி சமர்த்த ராமதாசருடைய ஒரு வைபவம் பார்த்துட்டு இருக்கோம். சதாரால சமர்த்த ராமதாசர், ரங்கநாத சுவாமி, அதுக்கப்புறமா நம்ம சத்ரபதி சிவாஜி வாழலாம் மீட் பண்ற சமயம் ரங்கநாத சுவாமியுடைய அந்த ஒரு ராயல், அந்த ராயலுடைய ஒரு பணக்கார குரு அவர், ஒரு யுவராஜகுமாரன் மாதிரி தான் அவர் இருப்பார். அது சத்ரபதி சிவாஜி என்ன இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு ஒரு க்ஷணம் தான் நினைச்சான். சமர்த்த ராமதாசர் அனுஷ்டானம் எல்லாம் பண்றதுக்கு நதிக்கரைக்கு போனவர் திரும்பி வரார். சத்ரபதி சிவாஜியினுடைய ஹிருதயம் அவருக்கு தெரிஞ்செடுத்து சத்ரபதி சிவாஜி ரங்கநாத சுவாமியும் பிரசாதம் சாப்பிட்றதுக்கு வரணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தான். ஆனா சமர்த்த ராமதாசர் அவனோடெல்லாம் சாப்பிட முடியாது, அவன் பிரஷ்டன், அவனுக்கு என்ன பெரிய ஒரு யுவராஜகுமாரன் மாதிரி என்னெல்லாம் சத்ரபதி சிவாஜி ரங்கநாத சுவாமியை பத்தி ஒரு அபிப்பிராயம் சொன்னா அது எல்லாம் சமர்த்தராமதாசர் தன் வாயால சொல்றார். இவெல்லாம் எப்படி சாதுவா இருப்பான், இவனோடெல்லாம் நான் எதுக்கு சாப்பிடணும், அப்படிலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, ஒரு சேவகன் அனுப்பி சொல்ல சொல்லுன்ற சத்ரபதி சிவாஜி இதை போய் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது சமர்த்த ராமதாசரே ஒரு சேவகனை கூப்பிட்டு போ, இதை போய் நான் சொன்னேன்னு சொல்லு போ அப்படின்னு அனுப்புறார். சேவகன் வந்துட்டான். ரங்கநாத சுவாமி ஒரு இடத்துல தன் சிஷ்யாலோட உட்கார்ந்து அனுஷ்டானம், பூஜை, அவருடைய பூஜா விதிமுறைகள் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார்.
இந்த சேவகன் வந்துட்டான். அவனுக்கு என்னத்த சொல்றது, சமர்த்த ராமதாஸ் எந்த விஷயம் ராமதாசர் சொல்றது வேற, சத்ரபதி சிவாஜி சொல்றதையே யோசிக்கான் பொழுது ஒரு சேவகன் எப்படி சொல்ல முடியும்? அதுவும் ஒரு பெரிய குரு, அவ்வளோ பேர் அவருக்கு ஃபாலோயர்ஸ் இருக்கா, அவருடைய மகாத்மியம் எல்லாம் தெரியும். ஒரு தயக்கத்துல வந்து நிற்கிறான். அவனை ரங்கநாத சுவாமியினுடைய சிஷ்யாலாம் சரி அங்க விருந்து தயாராயாச்சு, சாப்பாடு கூப்பிடுறதுக்காக வந்திருக்கான் இவன் அப்படின்னு நினைச்சா அவன் ஒண்ணுமே சொல்ல, என்ன கூப்பிட்டாரா கிளம்ப வேண்டியதானே அப்படின்ற பதில் சொல்ல மாட்டேன் நின்றுட்டே இருக்கான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு புரியலை. இப்போ ரங்கநாத சுவாமியே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு, என்னப்பா ராமதாசர் வந்தாச்சா, சாப்பாடெல்லாம் தயாரா, கிளம்ப வேண்டியதுதானா அப்படின்ற இவன் அப்படியே மூச்சுட்டு இருக்கான். என்னத்தை சொல்றது, சொன்னதென்னமோ ராமதாசர் தான், ஆனாலும் இவர்கிட்ட ஒரு குரு, ஒரு சாது, இவர்கிட்ட போய் எப்படி இதை சொல்றது, சொன்னா ஏதானோ அபமானம் ஆயிடுமோ, சாபம் ஏதானும் கிடைச்சிடுமோ, அபச்சாரம் ஆயிடுமோ, அவனுக்கு நிறைய கவலைகள். அவனை பார்த்த உடனே ரங்கநாத சுவாமி இப்படியே பார்த்தார். என்ன, நான்லாம் சாப்பிட வரக்கூடாதுன்னு சொன்னாரா, நான்லாம் பிரஷ்டன்னு சொன்னாரா, எங்களுக்கெல்லாம் இங்கேயே சாப்பாடு சாப்பிட்டுக்க சொல்லிட்டாரா அப்படின்னார். ஆமா ஆமா தலை மட்டும் ஆட்டிட்டான், என்னதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டான். அவர் சொன்னான்னு நின்றுட்டான். அப்போ உடனே அவர் ரங்கநாத சுவாமி சிஷ்யாவை பார்த்து சொன்னார், இன்னைக்கு நமக்கு அங்கே சாப்பாடு இல்லை, இங்கேயே ஏற்பாடு பண்ணுங்கன்னா. சிஷ்யா பார்த்தா, சுவாமி நம்மகிட்ட ஒன்றும் ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் இல்லை, பெரிய பாத்திரங்கள் கிடையாது, சமைக்கிறதுக்கான வஸ்துக்கள் எதுவுமே கிடையாது. அப்ப ரங்கநாத சுவாமி சொல்றார், ஏன்னா இவா ஏற்பாடு பண்ணா அவ விட்டுட்டான். ரங்கநாத சுவாமி இல்லாட்டி அவர் பூஜை பண்ற முன்னாடியே அக்கம் பக்கத்துல போவா வருவா, ஏதான ஏற்பாடு பண்ணிடுவா, பிக்ஷையெல்லாம் வாங்கி. ஆனா அன்னைக்கு ஒண்ணுமே பண்ணலை. ரங்கநாத சுவாமி சொன்னார், ஓ தேடி பாருங்க அக்கம் பக்கத்துல ஏதாவது கேளுங்கோ கிடைக்கும் அப்படின்றா. இவா தங்கியிருந்த இடத்துல அக்கம் பக்கத்துல ஒரு பெரிய கிராமமோ இல்லாட்டி மனிதர்கள் வாழக்கூடிய இடமோ எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு காடு மாதிரி எங்கேயோ ஓரத்துல இருக்கு. எல்லாம் தேடி எல்லாம் பார்த்தா வந்துட்டா சுவாமி, ஒண்ணுமேனா ஒண்ணுமே இல்லை அப்படின்னோடனே ரங்கநாத சுவாமி, இன்னைக்கு நாம தான் நமக்கான சாப்பாடு ரெடி பண்ணிக்கணும், இது சமர்த்த ராமதாசர் உத்தரவு அப்படின்றார். இவாளுக்கெல்லாம் ஒரே கோபம், சமர்த்த ராமதாசர் இவ்வளவு சொல்லியிருக்கார், இவர் என்னன்னா அவரை மரியாதை அவரோட உத்தரவுன்னு சொல்றாருன்னு இவாளுக்கு அதை அக்செப்ட் பண்ண முடியலை. இவர் உடனே சொன்னார், திரும்பி போங்க, எதிர்க்க முதல்ல என்ன கிடைக்கிறதோ எடுத்துட்டு வாங்க, இன்னைக்கு அதுதான் அப்படின்றார். சரிவா அப்படி போறா, பார்த்தா எதிர்க்க ஒரு எரும மாடு நிற்கிறது போற வழியில. இவாளுக்கு ஒன்றும் புரியல, எரும மாடை வச்சு என்ன பண்றது, இவாள்லாம் சாத்வீக ஆகாரம் சாப்பிடக்கூடியவா. சரி குருநாதர் சொல்லியாச்சுன்னு சொல்லி அந்த எரும மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு வரா. இழுத்துட்டு வந்து சொல்றா, சுவாமி இதுதான் நாங்க போனோம் முதல்ல கிடைச்சது. ஆ சரி இதை சமைச்சிருங்கோ அப்படின்ட்டார். அல்லறிட்டா சிஷ்யால், அவளுக்குலாம் அதெல்லாம் பழக்கமே கிடையாது, இந்த நான்வெஜ் தான் அவளுக்கு தெரியவும் தெரியாது. சுவாமி என்ன சொல்றேன்னா இதை பக்குவப்படுத்தி அப்படியே சமைக்க வேண்டியது தானே. எல்லாரும் பார்க்கறா, இவாளுக்கு அந்த வெட்டவே தெரியாது முதல்ல. உடனே ரங்கநாத சுவாமி சொல்றாரு, கத்தியை கொண்டா நான் வெட்டுறேன் அப்படின்றார். இவாளுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த வந்தவன் அப்படியே வாய் அடைச்சு போய் நிக்கிறான், பேய் அடைஞ்ச மாதிரி நிக்கிறான் அந்த சாத்வீகமானவன். அவன் யோசிக்க, அவளை இதனாலதான் பிரஷ்டன்னு சொன்னாரோ சமர்த்த ராமதாஸ். அப்புறம் ஐயோ நம்ம தான் தப்பா நினைச்சிருப்போம், அவனுக்கு ஒரு பயம். அதுக்குள்ள யாரோ ஒருத்தர் கத்தியை கொண்டு சிஷ்யன் புடுறா வெட்டுறா அப்படின்ட்டு அவன் சொன்னான், எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது, ஏதோ காய்கறி வெட்டி பழக்கம் உண்டு, இது என்னது? உடனே ரங்கநாத சுவாமியே அதை எருமையை வெட்டுறாராம். வெட்டி அதை பக்குவப்படுத்தி அதை சமைக்கிறதுக்கு எல்லாம் சொல்லிட்டு இவாளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, இது என்னத்தை சாப்பிட்றது? சரி குருனாலும் ஒரு நியாயம் வேண்டாமா, ஒரு எருமையை வெட்டி திடீர்னு ஏதோ முன்ன பின்ன பழக்கம் இருந்தாலும் சரி எதையோ சாப்பிடலாம், இவாளுக்கெல்லாம் பழக்கமே கிடையாது. அவர் யோசிக்கிற, அவர் எப்பொழுதும் போல சாதாரணமா இந்த இதை எடுத்தாச்சு இதை எடுத்தாச்சு இந்த தோல் எடுத்தாச்சு இந்த மாமிசம் அவர் பாடி எடுத்து கொடுத்துட்டு இருக்கார். அவ சொல்ற எங்களுக்கு ஒன்றும் சமைக்க அவசரம் இல்லை, உப்பு போடு, இந்த அக்னியை மூட்டை அதை அப்படியே வேக வை அப்படின்றார். இது எல்லாம் நடந்துருக்கு. இந்த போனவன் வரல அங்க. சமர்த்த ராமதாசர் இன்னொரு ஆள் அனுப்பி என்ன ஆச்சு போய் பார்த்துட்டு வா அப்படின்றார். அவன் வந்தான், பார்த்தான், எல்லா விஷயங்களும் அவனுக்கு புரியறது. இவனும் வேற சொன்னான், கிடு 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 கிடுன்னு வந்து சொன்னான் அவன், இந்த மாதிரி ஆயிருக்கா, அவர் எருமையை வெட்டி சமைச்சிட்டு இருக்கார். உடனே பார்த்தியா, அதான் அதான் பிரஷ்டன்னா பிரஷ்டன் அப்படிதான் இருப்பான் பார், எருமையை வெட்டி யாராவது சாப்பிடுவாளா? சத்ரபதி சிவாஜி கேட்டு அவனுக்கு ஒண்ணுமே புரியல, இது இந்த நடந்துட்டு இருக்கு, ஒண்ணுமே புரியல. அப்போ உடனே சமர்த்த ராமதாஸ் சொன்னார், சரி எல்லாரும் அதுக்குள்ள சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுத்து, ராமனுக்கு நிவேதனம் எல்லாம் ஆயிடுத்துன்னு. ஆ சரி நீங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடுங்கோ. சிவாஜி நீ எப்படி நீ அவனை வந்து என் கூட சாப்பிடணும்னு சொன்ன இல்லையா, அவன் இங்க சாப்பிட வரல, வா நம்ம ரெண்டு பேரும் அங்கே போகலாம் அப்படின்ட்டு எல்லா சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இவர் சத்ரபதி சிவாஜியை கூட்டுண்டு அங்கே போறார். அங்கே போனால் அந்த கதவெல்லாம் அவ ஒரு இடத்த கூடாத மாதிரி வச்சிருக்கா, சாத்தின்னு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அங்கே இருக்காங்க ஒன்றும் புரியலை, அந்த மாமிச வாசனை எல்லாம் வருது. ஏற்கனவே அவன் சொல்லியிருக்கான் வேற, அந்த சேவகன் வந்தான்னு சொன்னான். சத்ரபதி சிவாஜி வந்தா சமர்த்த ராமதாசர் அந்த கூடாரம் கதவை தட்டுறா, உடனே திறக்கிறா. உள்ள பார்த்தா அங்கங்கே ரத்தம், அந்த மாட்டினுடைய எல்லாம் இருக்கு, கொம்பு இதெல்லாம் இருக்கு. உடனே பாரு பாரு பிரிஷ்டன். உடனே அங்கே ரங்கநாத சுவாமி வந்தார். ஆமா, நீங்க பிரஷ்டன் சொன்ன பிறகு நான் பிரஷ்டன் தானே, இதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, நீங்க என்ன சொல்ல அதானே நானு. அதுக்காக எருமையெல்லாம் வெட்டி சாப்பிடுவாளா? பிரஷ்டனுக்கு என்ன என்ன தர்மம்? எதை சாப்பிட்டா என்ன? பசிக்கிறது சாப்பிடணும். அது எதுவா இருந்தா, எருமையா இருந்தா என்ன, கழுதையா இருந்தா என்ன. இன்னைக்கு எருமை தான் கிடைச்சது, இன்னைக்கு அது கிடைச்சது, நீங்க சொல்லியாச்சு சாப்பிட போறோம். அப்படியா, நான் ஒன்னும் அங்கே இதை சாப்பிட கூப்பிட்டுருந்தா அப்புறம் நான் தான் வேண்டாம்னு சொன்னேன். அதெல்லாம் தெரியுமே. சரி, நீங்க இங்க வந்திருக்கல சாப்பிடலையா அப்படின்னாரு. இல்லை இல்லை, சிவாஜி தான் உன்னோட சாப்பிடணும்னு சொன்னானே, அதனால அவனை கூப்பிட்டு நான் இங்கே வந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு அப்படின்றார். சிவாஜிக்கு தலை சுத்துறது, இந்த சாப்பாடு வேண்டாம்னு பார்த்தா எருமையில அவன் சாப்பிட்டதே கிடையாது, அவன் சத்திரியன் தான், ஆனா அவனுக்கு இதெல்லாம் பழக்கமும் கிடையாது. உன் பார்த்தான், கையை கூப்பிண்டான். சமர்த்த ராமதாசரை பார்த்து என்னதான் நடந்துட்டு எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை ஏதோ ஒரு லீலன்னு மட்டும் எனக்கு புரியறது, ஆனா எதுவுமே எங்களுக்கு ஜீரணிக்கவும் முடியல. சமர்த்த ராமதாஸ் அதெல்லாம் விடு. ரங்கநாத சுவாமி பார்த்தவர், இங்கெல்லாம் சுத்தம் பண்ண சொல்ல, ஒரே ரத்தக்கரையா இருக்கு, இதெல்லாம் சுத்தம் பண்ண சொல்லு, இலையெல்லாம் போடு அப்படின்றார். உடனே சுத்தம் பண்ண சொல்றார். சமர்த்த ராமதாசர் சொல்றார், சரி பிரஷ்டன் ஆயிட்டாய், பிரஷ்டன் ஆனாலும் பரவாயில்ல, இந்த மாட்டுக்கு ஒரு முக்தி கொடுத்துறேன், அது இவ்வளவு தூரம் தன் உசிரியே தியாகம் பண்ணிருக்கு, உடம்பையே கொடுத்துருக்கு அப்படின்னு. சரி நீங்க சொல்லியாச்சு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதோட அந்த மிச்சம் மீதியோடதெல்லாம் சேர்ந்துருக்கு, அதெல்லாம் சேர்த்து விட்டு இவர் பாட்டுக்கு ஜெபிச்சார், அது மேல ஜலம் தெளிச்சார். அடுத்த நிமிஷம் அந்த மாடு திரும்பியும் உசுரோடு அங்க நின்னது. சிஷ்யாளுக்கு எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டது. அப்போ உடனே சமர்த்த ராமதாஸ் சிரிச்சார், இப்ப நீ பிரஷ்டன் இல்லை, செத்து போன எரும மாட்டை எழுப்பிட்டாய், அது முழுசா பூரணமா வந்தாச்சு, அங்க சமைச்சு வச்சது எல்லாமே திரும்பி அங்கெல்லாம் காணாம போயிடுத்து, பூரணமா எரும மாடு நின்றுடுத்து, உசுரோட நின்று மா அப்படின்னு கத்தித்து. அதன் பிறகு அவர் தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார், இங்க இருக்கிற வரைக்கும் நன்னாரு, அதன் பிறகு இந்த சரீரத்தோட முடிவில் உனக்கு மோட்சம் கிடைக்கட்டும் அப்படின்னு ரங்கநாத சுவாமி சொல்ல அந்த மாடு அங்கிருந்து கிளம்பி போச்சு. சத்ரபதி சிவாஜி டக்குன்னு ரங்கநாத சுவாமி காலில் விழுந்தான். ரங்கநாத சுவாமி ஒன்றும் சொல்லலை. சமர்த்த ராமதாசரை கூப்பிட்டு உட்கார வச்சு வாங்க அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்கு பாத பூஜை எல்லாம் பண்றான். சமர்த்த ராமதாசர் கேட்டார், எதுக்கு எனக்கு பாத பூஜை? இவ்வளவு நாள் நான் பிரஷ்டனா இருந்தேன், இன்னைக்கு நான் பிரஷ்டன் இல்லைன்னு நிரூபணம் பண்ணிட்டேன் நீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட பெரிய பக்தியோ அவளுக்குள்ள அப்படி ஒரு அனுபவம், அவ ரொம்ப வசத்தின்னு அவ சிஷா எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்னமோ தெரியாது இப்படி ஒரு லீலை. எல்லாம் முடிஞ்சது, பூஜை எல்லாம் பாத பூஜை எல்லாம் பண்ணார்கள்.
அதுக்குள்ள அங்கே ஏதோ அந்த சாப்பாடு ஏதோ தயார் பண்ணா அதெல்லாம் சாப்பிட்டார்கள். இந்த எரும மாடு தான் ஓடி போயிடுத்தே. அதுக்குள்ள பகவத் அனுகம், எரும மாடு எழுப்ப முடியும்னா அங்கே ஆகாரத்தை தயார் பண்றது ஒரு கஷ்டம். ரங்கநாத சுவாமிக்கோ சமர்த்த ராமதாசருக்கோ பூரா சைன்யத்துக்குமே ஆளே இல்லாத பொழுதே சமர்த்த ராமதாசர் அவ்வளவு அழகா விருந்து கொடுத்திருக்கார். தபோபலம், மகாத்மாக்கள் எல்லாரும் தபோபலத்தை மறைச்சுண்டு வாழ்கிறார்கள், வெளியில காட்டிக்கவே மாட்டார். அவ்வளவு ஸ்ரத்தையோட தபசு பண்ணுவா. ஏதோ அத்தி பூத்தா மாதிரி ஏதோ சில இடங்கள்ல சில காரணங்கள்ல சில பேருக்காக மட்டும் தங்களுடைய தபோபலத்தை நிரூபணம் பண்ணுவார்கள். மற்ற சமயத்துல தபோபலத்தை வெளில காட்டிக்கவே மாட்டார்கள். ஜபிக்கிற மாதிரி பூஜை பண்ற மாதிரி இப்படிதான் காட்டுவாளே ஒழிய அவளுடைய தபோபலம் செத்து போனவாளை எழுப்பி வைக்கிறது. ஆனா நம்ம கேசவ சுவாமியினுடைய சமாதியிலையும் இன்னைக்கு பார்த்தோம், இறந்து போனவாள்லாம் அவர் எழுப்பினால்தான் அந்த இடத்துக்கு பேரு ஜியாகுடா அப்படின்னு பேர், இறந்தவர்களை எழுப்பும் ஊர் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர் வச்சிருக்கார். அப்படிதான் அவர் அந்த இடத்துல இருந்தார் அப்படின்னு கேசவ சுவாமியினுடைய அந்த ஜியாகுடால காண கிடக்கிறது. அதன் பிறகு எல்லாரும் அங்க சாப்பிட்டார்கள். சமர்த்த ராமதாசர் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தார், ஏதோ கீர்த்தனை எல்லாம் பண்ணார். ரங்கநாத சுவாமியை கொண்டு சரி வா, இல்லை நான் தங்கியிருக்க இடத்துக்கே போறதுக்கு நீங்க தனியா தங்கியிருக்காய் அப்படின்னு அழிச்சுட்டு போறார். அழிச்சுட்டு போனோடனே ரங்கநாத சுவாமியை அங்கே செட்டில் ஆக சொன்னார். சத்ரபதி சிவாஜி மட்டும் சமர்த்த ராமதாசர் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கான். சமர்த்த ராமதாஸ் எதுக்குடா என் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கா, என்ன விஷயம்? சுவாமி எனக்கு நீங்க நடந்து ஒன்றும் புரியவே இல்லை. அவர் உங்களுக்கு தெரிஞ்சவர்னு சொல்லிதான் நான் சாப்பிட கூப்பிட்டேன், எல்லாம் நடந்தது, இவ்வளவு நடந்தது, எனக்கு நிஜமாவே ஒன்றும் புரியலை. நீங்க ஒரு பிரஷ்டன்லாம் சொன்னேல அப்படின்னு கேட்டோன்னா சமர்த்த ராமதாசர் சிரிச்சார். நான் குளிக்க போயிருந்த பொழுது ரங்கநாத சுவாமி இங்க வரும்பொழுது நீ என்ன நினைச்சாய் அவனை பத்தி அப்படின்னார். அப்ப சிவாஜி கையை கூப்பிட்டு மன்னிச்சுடுங்கோ, இப்படி ரொம்ப செல்வ செருப்போட திமிரா அலைஞ்சுட்டு இருக்கார், இவரெல்லாம் எப்படி ஒரு குருவா இருக்க முடியும், சிஷ்யாலும் சௌகரியமா இருக்கா, ஒரு சாதுக்கான ஒரு லட்சணமும் இவர்கிட்ட இல்லையே அப்படின்னு நினைச்சேன். அவன் சாதுன்னு இப்ப நிரூபணம் ஆயிடுத்தா, நான் அவன் பிரஷ்டன்னு சொல்லி இங்கேருந்து ஆள் அனுப்புறேன், அவன் கோச்சிக்கல, சண்டை போடலை, வந்து ஆர்கியூ பண்ணலை, நீங்க எப்படி நான் பிரஷ்டன்னு சொல்லலாம், நிரூபணம் பண்ணுங்கன்னு கேட்கல, அவன் பாட்டுக்கு இருந்தான். ஒரு எரும மாட்டை அடிச்சு அதை கூட ஆகாரமா கொடுக்கிற தயாரம். எங்கேயாவது அவன் முகத்துல ஒரு சலனம் நீ எங்கேயாவது பாத்தியா? காத்தால அவன் குதிரையில அவ்வளவு கூட்டத்தோட அவ்வளவு ஒரு யுவராஜகுமாரன் மாதிரி வந்த பொழுது எப்படி இருந்தானோ அப்படியேதான் நாம போகும்பொழுது அந்த கூடாரத்துல வந்திருந்தான். திரும்பி அந்த எருமையை எழுப்பி விட்டான். அப்பொழுது அவன் முகத்துல ஏதான ஒரு சலனம், ஒரு பெருமை, நான் இறந்த எருமையை எழுப்பி விட்டுட்டேன்னு ஒரு திமிரு ஏதானும் பாத்தியா? இல்லை. திரும்பி எனக்கு பாத பூஜை பண்ணானே அப்ப அவன் முகத்தை பாத்தியா?
நல்லா யோசனை பண்ணிப்பார், ஏதான ஒரு இடத்துல இவன் முகத்துல இல்லைன்னா அவன் ஹிருதயத்துல ஏதான ஒரு சேஞ்ச் உனக்கு தெரிஞ்சதா அப்படின்னா. சத்ரபதி சிவாஜி யோசனை சொன்னார், ஒரு இடத்துலையும் ஒரு சேஞ்சும் நான் பார்க்கல, ஒரு சலனமே இல்லாமல். சுகபிரம்ம மகரிஷி அப்படிதான் இருப்பார், எப்பொழுதுமே முகத்துல சலனமே இருக்காது. அந்த ஸ்திரீகள் நிர்வாணமா குளிக்கிறா, அப்ப கிராஸ் பண்ணி போகும்பொழுது அவர் முகத்துல சலனம் இல்லை. பாகவதம் சொல்றார், அப்பொழுதும் முகத்துல சலனமே இல்லை. பரீட்சித்துக்கு மோட்சம் கிடைக்கிறது, அப்பொழுதும் அவருக்கு முகத்துல சலனமே இல்லை. ஜனக மகாராஜா அரண்மனைக்கு போறார், எல்லாரும் அவரை கொண்டாடுறா, அப்பொழுதும் சலனமே இல்லை. யாரும் அவரை கண்டுக்காம போயிட்டே இருக்கா, அப்பொழுது ஒரு முகத்துல சலனமே இல்லை. சமத்துவம் யோகம் உச்சதே அப்படின்னு சொல்லுவா, ஸ்தித பிரஜன்னு சொல்லுவா. மனசு அப்படியே ஒரு ஸ்திதியில அப்படி சாலிடா அந்த சலனம் இல்லாம இருக்கிறதுன்றது தூக்கத்துல கூட நமக்கு வரமாட்டேங்குது. தூக்கத்துல கூட ஒரு சலனம் இருக்கும் நமக்கு, ஒரு டைலமா ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இவ்வளவு இன்சிடென்ட் நடக்கிறது, இத்தனைக்கும் சமர்த்தராமதாசர் அவ்வளவு பிடிச்சவர். இது இல்லாம இவருக்கு இவ்வளவு சிஷ்யர்கள் இருக்கா, அவர்கள் முன்னாடி பிரஷ்டன்லாம் சொல்லி அவமானப்படுத்துறார். ஆனா எந்த இடத்துலயுமே இவர்கிட்ட ஒரு மாற்றம் இல்லை. சாதுக்களை வந்து நீ வெளியில பாக்கிறத வச்சுன்னு ஒரு எடை போட்டுடாத, உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இத்தனையும் அப்படின்ற சமர்த்த ராமதாசர். சத்ரபதி சிவாஜி கையை கூப்பிட்டு மன்னிச்சுடுங்கோன்ற. சமர்த்த ராமதாஸ் சிரிச்சார். அவன் பாவம் போயிடுத்த, நீ தான் அங்கேயே அவர் எருமையை எழுப்பின உடனேயே ரங்கநாத சுவாமி காலில் விழுந்துட்டியப்பா. சாதுக்கள் பலவிதம். நீ துகாரா மகாராஜ பார்த்திருக்க, அவ்வளவு சிம்பிளா ஒரு சாது. அவரை பார்க்கும்பொழுது உனக்கு ஒரு நாளும் தோணவே இல்லையே, நீ எவ்வளவோ கொடுத்த பொழுது கூட வாங்கிக்க மாட்டேன்னு சொன்னாரே, அதே இவர் செல்வ செழிப்புல இருக்காருன்னா அது எப்படி இப்படி தோணும்? அப்ப அவர் அந்த மாதிரி அவருடைய ஸ்திதி அப்படி, இவருடைய ஸ்திதி அப்படி. வெளி உலகத்துல அவளுடைய விஷயங்கள் வேற, ஹிருதயபூர்வமா பகவத் அனுபவம் வரும்பொழுது எல்லாரும் ஒரே ஸ்திதியில தான் இருக்கார்கள். இதை புரிஞ்சுண்டா போதும் அப்படின்னு சத்ரபதி சிவாஜி திரும்பியும் ரங்கநாத சுவாமி கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். அவ சிஷ்யாளுக்கும் ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் அப்புறமா தான் புரியறது எதுக்காக இவ்வளவும் நடந்தது. அதனால சாதுக்களுடைய விஷயங்கள் நம்மளுடைய கற்பனை, நாம வச்சிருக்கக்கூடிய எந்த விதமான ஒரு விஷயத்துக்குள்ளேயும் அடங்கவே அடங்காது. அவர்கள் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். அதனால யாராவது சாது அப்படின்னா கையை கூப்பிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம பாட்டு போயிடணும். அந்த எண்ணங்கள் இப்படி வரும், ஆனா அந்த எண்ணங்கள்ல இருந்து நாம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும். சத்ரபதி சிவாஜிக்கு அப்படி ஒரு பாக்கியம். சமர்த்த ராமதாசர் நிரூபணம் பண்றார் ரங்கநாத சுவாமியினுடைய வைபவத்தை. அதனால நிறைய சாதுக்களுடைய தரிசனம் கிடைக்கட்டும், இன்னும் ஆசிர்வாதம் கிடைக்கட்டும். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, Shri Ram Jaya Rama Jaya Jaya Rama. Jai Bholo Sita Ramachandra Bhagavan ki Jai. Jai Bholo Rashtraguru Samartha Ramdas Swami ki Jai. Jai Bholo Veera Dheera Suranjaneya Swami ki Jai. Jai Bholo Swarajya Simhasanadipati Chhatrapati Shivaji Maharaj Raje ki Jai. Jai Hind, Bharat Mata ki Jai. Jai Bholo Karwan Keshari Hanuman ki Jai. Jai Bholo Ranganath Swami ki Jai. Jai Bholo Keshava Swami ki Jai. Radhe Krishna.